கௌரி தன்னோட தம்பி விரும்புகிற பொண்ணை எப்படியாச்சும் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறா. அதே மாதிரி அவனோட தம்பி மாறனும் கௌரி கிட்ட வந்து சொல்கிறான், அக்கா இந்த மாதிரி அந்த பொண்ணு வீட்டிலேருந்து உங்ககிட்ட வந்து பேசுகிறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ கௌரி யோசிக்கிறாங்க, அந்த பொண்ணு வீட்டிலேருந்து வந்து நம்மள்ட்ட பேசுகிறேன்னு சொல்கிறாங்க, அப்போ அந்த பொண்ணுக்கும் ஓகே தான், அந்த பொண்ணு வீட்லேயும் ஓகே தான், அப்போ நம்மளே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறனை கூட்டிகிட்டு அந்த பொண்ணோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனோன்னே எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. கௌரி அவங்க அம்மா கிட்ட பேசுகிறா. அவங்க அம்மாவும் கௌரி கிட்ட நல்ல விதமாக தான் பேசுகிறாங்க. அப்போ கௌரி கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் பையனுக்கு என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு. அப்போ கௌரி வந்து சொல்கிறா, நான் எந்த எதிர்பார்ப்புமே உங்ககிட்டேருந்து கேட்கல. ஒரு பொண்ணை பெற்றவங்களோட வலி வேதனை என்னன்னு எனக்கு தெரியும். ஒரு பொண்ணுனா அந்த பொண்ணு படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் நகை நட்டு கண்டிப்பாக சேர்த்து வைக்கணும் அப்படின்றது தான் இந்த சொசைட்டி நினைக்கிது. ஆனால் அது முற்றிலும் தப்பு. ஒரு பொண்ணுனா படித்து சமையலறையிலே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த காலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. இந்த ஜென்ரேஷன்லேயும் வரதட்சணை, பொண்ணுக்கு நகை, பையனுக்கு காரு, பைக்குன்னு கேட்குற குடும்பம் நான் இல்லை. என் தம்பி தங்கச்சியையும் நான் அப்படி வளர்க்கலை. ஸோ எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற பொண்ணு அவளுக்கு என்ன விருப்பமோ அதை எடுத்துகிட்டு வந்தாலும் சரி வரலனாலும் சரி, எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற பொண்ணுக்கு நாங்கள் நகை பணம் எல்லாம் கொடுத்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கு அந்த பொண்ணை நாங்கள் கூட்டிகிட்டு போவோம்னு சொல்கிறா. அந்த பொண்ணோட அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஒரு நல்ல குடும்பத்தில் தான் நம்ம பொண்ணு வாழ போகிறா அப்படின்ற நம்பிக்கையோட அவங்க சரின்னு சொல்கிறாங்க. மாறனும் ரொம்ப சந்தோஷமாயிட்டான், அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கை அவனுக்கு கிடைக்கிதுன்னு. கௌரி வீட்டுக்கு வந்த உடனே கயல்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் பேசினோம், மாறனுக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் சந்தோஷமாக கௌரி, மாறன், கயல் எல்லாரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மாறன் கேட்குறான், அக்கா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்ட, கயலை படிக்க வச்சுட்ட, உனக்குன்னு நீ என்ன தான் பண்ணிக்கிட்ட அப்படின்னு. அப்போ கௌரி சொல்கிறா, என்னோட வாழ்க்கை, ஆசை, லட்சியம், கனவு எல்லாமே உங்கள் ரெண்டு பேரையும் நல்ல நிலைமையில கொண்டு வர்றது தான். ஸோ நான் எப்போவோ என்னோடய வாழ்க்கையை ஜெயிச்சிட்டேன். இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை உங்களுக்கான வாழ்க்கை தான். நான் என்னோடய வாழ்க்கையில் நிம்மதியாக வாழணும் இனிமே அப்படின்னு சொல்கிறா கௌரி. அப்போது மாறன் கேட்குறான், சரி அப்போ நீ நிம்மதியாக வாழணும்னு சொல்கிற, அதை கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணி கொடுப்போம் உனக்கு. அப்போ கயலக்காவோட வாழ்க்கை அப்படின்னு கேட்குறான். அப்போ கயல் சொல்கிறா, எனக்கு இந்த திருமணம், குழந்த அதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை. எனக்கு நம்ம அம்மா எப்போ நம்மளை விட்டுட்டு போனாங்களோ அப்போலேருந்து எனக்கு இந்த வாழ்க்கையில் நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு கௌரி சொல்கிறா, நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோன்றது தான் ரொம்ப முக்கியம். நம்ம எப்பேற்பட்ட துணையை தேர்ந்தெடுத்து அவங்க கூட எப்படி வாழ்க்கையை நம்ம பகிர்ந்து கொள்கிறோன்றது தான் முக்கியம். இந்த உலகத்துக்கு அழகு மட்டும் தேவை கிடையாது, வெளி தோற்றத்தை வச்சு யாரையும் முடிவு பண்ணக்கூடாது, அவங்களோட உள்ள தோற்றத்தை வச்சு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கயலுக்கு சில அறிவுரைகளை சொல்கிறா. அப்போ கயல் சொல்கிறா, இவ்வளோ அழகாக சொல்கிற நீ ஏன் உனக்கானவனை நீ தேர்ந்தெடுக்கலைன்னு கேட்குறா. அப்போ கௌரி தனக்கு நடந்த கொடுமை எல்லாத்தையும் தன்னோட தம்பி தங்கச்சிக்கு சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே அதெல்லாம் நினச்சிக்கிட்டு அமைதியாக இருக்கா. அதுக்கப்புறம் மாறனும் கேட்குறான், ஏன் நீ அக்கா சொல்கிற மாதிரி நீ ஏன் உனக்கான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கலன்றதுக்கான பதிலை சொல்லுக்கான்னு. அப்போ தான் கௌரி முடிவெடுக்கிறா, இன்னும் இதை எத்தனை நாள் நம்ம வச்சு மனசுக்குள்ளேயே வச்சுருக்குது, இதை வெளியில் சொன்னால் தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும், இது இந்த மாதிரி இன்னொரு பொண்ணுக்கு நடக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னோட தம்பி தங்கச்சிக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறா. அப்போ கௌரி சொல்கிறா, நீங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசாக இருக்கும்போதே நம்ம அம்மா இறந்துட்டாங்க. நம்ம அம்மாவை நீங்கள் பார்த்த நாட்கள் ஒரு சில தினங்கள் தான். ஆனால் நான் அப்படி இல்லை, நான் அம்மாவோட வலி வேதனை எல்லாமே நான் பார்த்துருக்கேன் கண் கூட. நம்ம அம்மா இறந்த சில நாட்கள்லேயே நம்ம அப்பா சித்தியை கூட்டிகிட்டு வந்துட்டாரு. ஆனால் அந்த சித்தி மட்டும் வரலை, சித்தியோட தம்பியும் வந்தான். ஆனால் நானும் நினச்சேன், நம்மளுக்கும் சொந்தங்கள் எல்லாம் வந்துருச்சு, இனிமேல் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், உங்களை ரெண்டு பேரையும் அவங்க நல்லா பார்த்துப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் நான் கண்ட கனவு எல்லாமே ஒரு பிடி மண்ணாக போகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. தன்னோட சித்தி தனக்கு அம்மாவாக இருப்பான்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அவங்க நமக்கு அம்மாவாக இருக்கலை. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட தம்பியையும் நான் நல்லவன் நம்பினேன். அதுதான் நான் பண்ண தப்பு. நான் நம்ம வீட்டு தானே, நம்ம சொந்தக்காரவங்க தானே அப்படின்னு நான் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது எதுவுமே நடக்கலை. நம்ம சித்தி நம்ம அப்பா கிட்ட நம்ம 3 பேரையும் கொண்டு போய் நம்ம பாட்டி வீட்டில் விட சொன்னாங்க. ஆனால் அப்பாவுக்கு அதில் விருப்பமே இல்லை. இருந்தாலும் சித்தியோட பேச்சுக்கு கேட்டு நம்ம அப்பாவும் அமைதியாக இருந்தார். நானும் சில நாட்கள் போனால் சித்தி மாறிடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் சில நாட்கள் போன பிறகு தான் தெரிகிறது, மாறவே மாறாது சித்தி. ஆனால் அங்கே மாறினது என்னவோ சித்தியோட தம்பி தான். நம்ம இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணை ஒரு பையன் தொட்டால் அந்த பையன் பேர் எதுவும் அடிபடாது. அந்த பொண்ணை தான் கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி இல்லாத முத்திரைகள் எல்லாம் அந்த பொண்ணு மேலே மட்டும்தான் குத்தப்படுது. ஆனால் இந்த சமுதாயத்துக்கு தெரியறதில்ல அங்கே தப்பு யார் மேலே இருக்குன்னு. ஒரு பொண்ணை கரெக்டாக வளர்க்க சொல்கிற இந்த சமுதாயம் ஒரு பையனையும் கரெக்டாக வளர்க்க சொல்லணும். ஒரு பொண்ணை எந்த பார்வையில் பார்க்கணும், எந்த பார்வையில் தொடணுன்றத ஒரு பையனுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு கௌரி சொல்கிறா. அப்போ கயல் கேட்குறா, நீ நம்ம வாழ்க்கையை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்க, எதுக்கு தேவையே இல்லாமல் இதை பற்றி பேசுகிறாக்கா, என்ன நடந்ததுன்னு எங்ககிட்ட சொல்லுன்னு. அப்போ தான் சொல்கிறா கௌரி, அன்னைக்கு ராத்திரி சித்திக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப சண்டை நடந்தது. அன்னைக்கு அப்பா தண்ணி அடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தார்.
அவரால் நடக்கக்கூட முடியல. அப்போ சித்தியோட தம்பி தான் கொண்டு வந்து அப்பாவை படுக்க வச்சார். நான் அப்போ உங்களை ரெண்டு பேரையும் தூங்க வச்சுட்டு அப்பாவை பார்க்க போனேன். அப்போ எனக்கு நடந்த கொடுமை தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். என்கிட்ட தகாத முறையில் நடந்துக்கிட்டாரு. அதில் இருந்து எனக்கு வெளியில் வரவும் தெரியல, வெளியே வர்றதுக்கான வயசும் இல்லை. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த வலிகளோடையும் வேதனையோடையும் நான் உங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். எனக்கு நடந்த கொடுமை உங்களுக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி.